Welcome back to TN DTH YouTube channel பக்கத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ எந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீடியோகான் டிடிஹெச்சில் உள்ள DTH stream box பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் வந்து அன்பாக்சிங் பார்க்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸ் நீங்கள் வாங்குறனால உங்களுக்கு வந்து என்னென்ன நன்மைகள் இருக்குது, ஸோ உங்களுடைய டிவி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்மார்ட் டிவியாக தான் இருக்குது, என்னோடய டிவி ஆண்ட்ராய்ட் டிவியாக மாற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த பாக்ஸ் நீங்கள் வாங்கி போட்டிங்க அப்படின்னா உங்களோட டிவி ஆண்ட்ராய்ட் டிவியாக சேஞ்ச் ஆயிரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸ் வந்து நம்ம வாங்குறதுனால நம்மளுக்கு என்னென்ன ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷன் ஃப்ரீயாக அவங்க வந்து தராங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து ஃபுல் ரிவ்யூ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸ் வந்து என்னென்ன ப்ரைஸுக்கு வந்து சேல் பண்ணிட்டுருக்காங்க இப்போ வந்து மார்க்கெட்டில் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் அப்டேட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளுடைய TN DTH YouTube channel பக்கத்துக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாக்ஸை நம்ம ஓரமாக எடுத்து வச்சுட்டு உள்ளே என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ அவங்க வந்து கவரில் சில டேக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து உள்ளே நம்ம பார்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரிமோட் ஒன்று கொடுத்துருக்காங்க, ரெண்டு பின் கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து பின்னு வந்து வேறு எந்த பாக்ஸ்லேயும் வந்து கொடுக்க மாட்டாங்க. இது வந்து ஒரு கனெக்டர் பின்னுங்க. இது வந்து டேரெக்டாக வந்து இந்த பாக்ஸ்லேயே அவங்க வந்து போட்டு கொடுத்துறதுனால நம்மளுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா பவர் அடாப்டர் பார்க்கலாம். ஸோ இந்த பவர் அடாப்டர் பார்த்திங்க அப்படின்னா 1 ஆம்பில் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க, 12 வோல்ட்டில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பியூர் ஒயிட்டில் கொடுத்துருக்காங்க. D2H அப்படின்னு சொல்லி மேலேயே வந்து அவங்க லோகோவை வந்து பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. இதோட கேபிள் லென்த்து பார்த்திங்க அப்படின்னா ஓவராலாக இன்க்ரீஸ் பண்ணியே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஒரு டிராபேக் இருக்குது. அது என்னன்னா இந்த பாக்ஸில் யூஸ் பண்ணுற அடாப்டரை நீங்கள் வந்து வேறு எந்த பாக்ஸ்லையும் யூஸ் பண்ணவே முடியாது. ஸோ அவங்களுடைய ப்ராடக்ட்டில் மட்டும்தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ண முடியும். நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ரிமோட்டை பற்றி பார்க்கலாம். இந்த ரிமோட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ப்ளூடூத் ரிமோட்டுங்க. இந்த ரிமோட்டை நீங்கள் வந்து பயன்படுத்தி டேரெக்டாக வந்து எந்த இடத்துல இருந்து வேணாலும் நீங்கள் வந்து அக்சஸ் பண்ணிக்கலாம். ரிமோட்டோட கலர் பார்த்திங்க அப்படின்னா பியூர் ஒயிட்டில் கொடுத்துருக்காங்க. அவங்க D2H அப்படின்னு சொல்லி லோகோவை வந்து பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. இதோட பட்டன் டைப்லாம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாகவே கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து நம்ம அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு ப்ரெஸ் பண்ணுற மாதிரியே தெரியாது, ஓகேங்களா. ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்ம கையில் இருக்கிறதே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தெரியாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து நீட்டாக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க பக்காவாக. இது வந்து மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வயசான நண்பர்கள் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து வெயிட்டே இல்லாத காரணத்தினால கண்டிப்பாக வயசான நண்பர்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் வந்து விருப்பப்படுறீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பர் இருக்குது. அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி நீங்கள் வந்து ஆர்டர் பிளேஸ். நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா செட்டாப் பாக்ஸ் பார்க்கலாம். இந்த செட்டாப் பாக்ஸ் பார்த்திங்க அப்படின்னா நல்லா கவர் பேக்கேஜ் போட்டு பக்காவாக பேக்கேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அது மேலேயே பார்த்திங்க அப்படின்னா ஒரு கவர் கொடுத்துருக்காங்க. அந்த கவர் வந்து நீங்கள் மண்ணில் தூக்கி போட்டாலும் உடனுக்குடனே வந்து மக்கக்கூடிய ஒரு கவராக தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் மெயினாக வந்து அந்த கவரை வந்து நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கவரை உங்களுடைய குழந்தைங்கள்ட்ட கொடுக்கக்கூடாது. ஸோ அவங்க வாயில் வச்சுருவாங்க. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ பாக்ஸ் பார்த்திங்க அப்படின்னா நல்லா அவுட்லுக்கெல்லாம் பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்லேயே வந்து USB board ஒன்று கொடுத்துருக்காங்க.
டால்ஃபி ஆடியோ கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஃப்ரண்ட்லேயே வந்து எல்இடி பல்பு உங்களுக்கு வந்து பிளிங்க் ஆகும், ஒரே ஒரு பல்பு. D2H ஸ்ட்ரீம்னு சொல்லி அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அது கீழே வந்து வாட்சோன்னு சொல்லி அவங்களுடைய ஆப்பை வந்து ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா D2H அப்படின்னு சொல்லி சென்டர்லேயே லோகோ வந்து பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மேலே ஸ்டிக்கர்லேயே பார்த்திங்க அப்படின்னா கஸ்டமர் கேர் நம்பர் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பக்கம் சைடில் பார்த்திங்க அப்படின்னா எல்லா பாக்ஸ்லையும் கொடுக்குற மாதிரி ஒரு போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த போர்ட் வந்து ஸ்பீச்செல்லாம் அவங்க வந்து கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறதுக்காக இருக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா சில ஹோல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, அது வந்து ஏர் போகிறதுக்காக இருக்கலாம். பேக் சைடில் பார்த்திங்க அப்படின்னா ஆண்டனா இன் கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து உங்களுடைய வீட்டில் இருக்க ஆண்டனாவிலேருந்து டேரெக்டாக வந்து இன்னு. ஸோ அதுக்கப்புறம் வந்து அது பக்கத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏவி அவுட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கலைஞர் டிவி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஏவி அவுட் உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது பக்கத்துலேயே பார்த்திங்க அப்படின்னா ஈத்தர்நெட் கேபிள் கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து ஈத்தர்நெட் உங்கள் வீட்டில் வந்து இன்டர்நெட் இருந்துச்சு அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து எல்இடி டிவி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா HDMI board ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து மெயினான ஒரு பார்ட் கொடுத்துருக்காங்க, ஆப்டிக்கல் அவுட்புட் கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து நிறைய பேர் ஆப்டிக்கல் பாக்ஸ் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க, கண்டிப்பாக இந்த பாக்ஸ் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு USB board கொடுத்துருக்காங்க. 12 வோல்ட் DC power adapter இருக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸை பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக நிறைய நண்பர்கள் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஸ்மார்ட் டிவி தான் நிறைய பேர் வச்சுருக்கீங்க. கண்டிப்பாக இந்த பாக்ஸ் நீங்கள் வாங்கி போட்டிங்க அப்படின்னா உங்களுடைய டிவி வந்து ஆண்ட்ராய்ட் டிவியாக உங்களுக்கு வந்து சேஞ்சஸ் ஆயிரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸில் இன்பில்ட்டாகவே வந்து வைஃபை அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. டேரெக்டாக உங்களுடைய மொபைல் இன்டர்நெட்டை இந்த பாக்ஸில் வந்து டேரெக்டாக நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணி அன்லிமிட்டடாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து கூகுள் ப்ளே ஸ்டோரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸை பொறுத்தளவுக்கு குரோம் காஸ்டிங் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து உங்களுடைய மொபைல் ஸ்க்ரீனை வந்து டேரெக்டாக உங்களுடைய டிவி ஸ்க்ரீனுக்கு நீங்கள் வந்து டேரெக்டாக கொண்டு போகலாம். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வசதியும் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. மெயினாக வந்து இது வந்து ஆப்டிக்கல் அவுட்புட்டுக்காக நிறைய நண்பர்கள் அவங்க வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களோட டிவி வந்து நான் ஸ்மார்ட் டிவியாக நான் வந்து வாங்கிட்டேன், எனக்கு வந்து ஒரு ஆண்ட்ராய்ட் பாக்ஸ் வாங்கி என்னோட டிவி வந்து ஆண்ட்ராய்ட் டிவியாக நான் வந்து சேஞ்சஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலையில் நீங்கள் இந்த பாக்ஸ் வந்து கண்டிப்பாக வாங்கிக்கலாம். இந்த பாக்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 6 மந்த்துக்கு உங்களுக்கு வந்து கிடைக்காதுங்க. ஒன்லி பார்த்தீங்க அப்படின்னா 1 மந்த் ரீசார்ஜோட பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பேர்லேயே ஆக்டிவேஷன் போட்டு உங்களுக்கு வந்து டேரெக்டாக உங்கள் வீட்டுக்கு வந்து கொரியர் பண்ணி விட்ருவோம். ஸோ நீங்கள் வந்து 1 மந்த் ரீசார்ஜ் பண்ணி வாங்குறதுனால உங்களுக்கு என்னென்ன சேனல்கள் வரும்னு சொல்லி தமிழா ஸ்போர்ட்ஸ் HD back தாங்க உங்களுக்கு வருங்க. ஓகேங்களா? இதில் வரக்கூடிய சேனல் லிஸ்ட்டு நீங்கள் வந்து பார்த்துட்டு இந்த பேக்கேஜை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான தமிழ் சேனல்கள் அதிகமாக அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இது மெயினாக வந்து ஸ்போர்ட்ஸ் சேனல்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 15 சேனல்கள் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பக்தி சேனல்களில் மெயினாக வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, ஜோதி டிவி இதில் வந்து கண்டிப்பாக வருமா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா SCVPC2 அந்த சேனல் வருமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. கண்டிப்பாக இதில் வருதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது இல்லாமல் கிட்ஸ் சேனல்கள் கிட்டத்தட்ட 5 சேனல்கள் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இந்த தமிழா ஸ்போர்ட்ஸ் எஸ்டி பேக்கேஜில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸில் நாங்கள் வந்து போட்டு கொடுத்துருவோம். இப்போதைக்கு பார்த்திங்க அப்படின்னா 1 மந்த்துக்கு மட்டும் தான் அவைலபிலிட்டாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆண்ட்ராய்டு பாக்ஸ் நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சீப்பான ரேட்டில் வந்து இந்த பாக்ஸ் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து மார்க்கெட்டுக்கு போய் நீங்கள் வந்து வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 3000லேருந்து ஒரு 4000 வரைக்கும் ஆண்ட்ராய்டு பாக்ஸ்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்குற ஆப்ஷன்ஸோட ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலையிலே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து என்னால் வந்து ரேட்டு சொல்ல முடியாது சில காரணங்களினால. ஸோ நீங்கள் டேரெக்டாக எனக்கு வந்து கால் பண்ணுங்கள். ரீசனபிளான ரேட்டில் நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பண்ணித்தரேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ க்ரோ ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.